வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு பேசிக்கான வீடியோவோட வந்திருக்கோம். இது வந்து பேசிக்கான்னு நினச்சாலும் சரி, இல்லை இது என்னடா இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினச்சாலும் சரி, ரொம்ப பேருக்கு ஒரு பழைய கஞ்சியை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து தெரியலை. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மளோட மீனவ கிராமங்களில் பழைய கஞ்சிக்குன்னு சொல்கிற ஒரு முக்கியத்துவம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதிகபட்சம் என்னென்னா, எங்களோட கிராமங்களில் அதிகபட்சம் எ- எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து ஆஹ், பழைய கஞ்சியை வந்து விரும்பி சாப்பிடுவோம். ஒரு கடலுக்கு கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை எதுக்குனாலும் சரி, காலையில் எழுந்தோன்னு சாப்பிட்றதா இருக்கட்டும். ஸோ இதுக்கு வந்து பழைய சாதத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். சிட்டி சைட்லாம் என்னென்னா, ஒரு பழைய கஞ்சியை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது கூட ரொம்ப பேருக்கு தெரியலை. எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, நார்மலாக இப்போ வடிக்கிறதுலாம் இல்லைங்க. ஒரு பானையில் வச்சு சோறை வடித்து அந்த வடுதண்ணியை எடுத்து அப்படிலாம் இல்லை, குக்கரில் வச்சிடுறாங்க. அதில் வடுதண்ணியே வராது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தண்ணியை ஊற்றிட்டு தயிரை ஊற்றிட்டு சாப்பிட்றாங்க. தயிர் வந்து குளிர்ச்சியே கிடையாது. அது வந்து ஆக்சுவலாக ஒரு பழைய கஞ்சியே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பழைய கஞ்சி. ஸோ அப்பேற்பட்ட அந்த பழைய கஞ்சியை எப்படி வந்து அஹ், எங்களோட மீனவ கிராமங்களில் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா இங்கேலாம் எப்படின்னா, நார்மலாக சாப்பாடு வச்சு அந்த வடுதண்ணியை வச்சு அந்த வடுதண்ணியை இறக்கி இறக்கி அந்த சாப்பாடுலேருந்து பிரித்து எடுப்போம்ல, அப்படி தான். மேக்ஸிமம் சிட்டி சைட்லாம் இப்போ இல்லைங்க. நானே வந்து வெளியில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் என்ன குக்கரில் வச்சு தான் சாப்பிடுவோம். எப்பவுமாவது தான் வந்து வடுதண்ணிலாம் எடுப்போம். ஸோ அந்த வடுதண்ணியை வச்சு எப்படி கரெக்டான கஞ்சி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான். சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். ஆஹ் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. பிடிச்சிருந்தாலும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாலு பேர் தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா? ஸோ தெரியுதுங்களா, இது பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நார்மலாக ஒரு தண்ணியில் ஊற்றி தயிரை ஊற்றி சாப்பிட்றதுக்கும் இதோட டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட். பார்க்கலாமா?
ஸோ நம்ம வந்து எப்போதும் போல் சாதத்தை மட்டும் பொங்கிக்கிறோங்க, ஓகேங்களா? ஸோ சாதத்தை வந்து எப்படின்னா, அந்த குக்கர் இதுகளெல்லாம் வைக்கக்கூடாது. பானையில், அதாவது வடிக்கணும், தண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பாத்திரமா இருக்கட்டும், இல்லை பானையாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வெந்து வந்த பின்னாடி உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு வந்து ரொம்ப குழஞ்சிருக்கணும், இல்லை அரிசியாக இருக்கணும், அந்த மாதிரி பதத்தில் வச்சுட்டு வடிக்கிற மாதிரி செட்டப் வச்சுக்கிறேங்க. நம்ம எப்போதும் அடுப்பில் அடுப்படிலாம் செய்வோம். நம்மளோட செட்டப் இப்படி தான் இருக்கும். நார்மலாக இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறதுக்கு தான். அதனால் எப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ஏற்ற பதத்தில் வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து வடிக்கணும். ஃபஸ்ட் நமக்கு தண்ணி இல்லாத மாதிரி தான் தெரியும். பட் நம்ம வடித்தோம்னா கண்டிப்பாக வடுதண்ணி வந்து வரும், ஓகேங்களா? ஸோ அந்த வடுதண்ணி தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி வடிச்சுக்கிறலாம், ஓகேங்களா? ஸோ வடித்தோன்னே நமக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நார்மலாக வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இப்படியே வச்சிடணும். ஸ்டோ சொட்டு சொட்டாக தான் வடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வடியும், அதுக்கப்புறம் சொட்டு சொட்டாக வடியும். வடிஞ்ச பின்னாடி கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து வடுதண்ணி வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வடுதண்ணி வந்து வடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்பீடாக வடியும், அப்புறம் சொட்டு சொட்டாக வடியும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக வடிஞ்சு நமக்கு இந்த வடுதண்ணி வந்து வந்துடும், ஓகேங்களா? இந்த வடுதண்ணின்னு சொல்
நண்பா பார்த்துக்கிறங்க, இதுதான் முக்கியமான ஐட்டம். இது வந்து நம்மளோட சாதம் ரெடியான பின்னாடி எடுத்த வடித்த தண்ணி. ஓகேவா? தெரியுதுங்களா? ஸோ இந்த தண்ணியை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பெரிய ப்ராசஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்.
இது வந்து நமக்கு ஆக்சுவலா வடிச்ச தண்ணி இப்போ தான். இது வந்து அப்ராக்சிமேட்டா பார்த்தோம்னா ஒரு முக்கால் லிட்டர் இருக்கும் நண்பா. ஓகேங்களா? ஸோ முக்கால் லிட்டருக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா ஒன்றரை லிட்ரு. என்னமா இப்போ வந்து பாதிக்கு பாதி ஊற்றணும். அரை லிட்டருனா ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றணும். இப்போ இது வந்து நமக்கு முக்கால் லிட்டரு கிட்டே இருக்குது. அப்போ நம்ம ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றணும். ஊற்றுங்க. அவ்வளோதான். வெறும் நார்மலாக குடிக்கிற தண்ணி. இதை நம்ம வடித்ததோடையே கலந்து வச்சிடணும். இப்போதைக்கு நம்ம வந்து தண்ணியை ஊற்றிட்டோமா, அதுக்கப்புறம் வேலை இருக்குது. வேறு என்னென்னலாம் போடணுமா?
இதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்க்கணும்.
ஆ ஓகே. கொஞ்சம் கல் உப்பு, அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ஒரு ஒரு பச்சைக்காவை இப்படி உடச்சி,
அடுத்து
ரெண்டு கருவேப்பிலையை இயற்கையாக செடியில் பறித்து இப்படி போட்டுட்டு இப்படி கிண்டி விடணும்.
சரி, அவ்வளோதானா? கிண்டி விடணுமா? கிண்டி விட்டுறணுமா மக்களை, மறந்துடாதீங்க. சரிங்களா?
இதுதான்.
ஸோ இது எல்லாத்தையுமே நார்மலாக கொஞ்சம் உப்பு, கொஞ்சோன்னு கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதை வந்து கொஞ்சம் கலந்து மட்டும் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்மளோட சாதம்,
இரவு இந்த தண்ணியை வந்து சோற்றுல கலந்துடணும்.
அதை நான் தனியாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து டிடிஎஸ் செக் பண்ணுறதுக்காக நண்பா, ஓகேங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கலந்த தண்ணி அதோட சாம்பிள். இது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற வாட்ரு, நம்ம கிணறு தண்ணி தான். ஓகேங்களா? ஃபில்டர்லாம் கிடையாது. ஸோ இப்போ நார்மல் வாட்டர் வந்து டிடிஎஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு இருக்குது. சரிங்களா? அப்படியே இதை செக் பண்ணுவோம். அதை ஆஃப் பண்ணு மீட்ரு. ஆ இப்போ இங்கே வேண்டாம், கொஞ்சம் உதறிட்டு இதில் வை. ஏன்னா உப்பெல்லாம் கலந்து வச்சுருக்கோம். இது நைட்டு எவ்வளோக்கு வந்து உப்புத்தன்மை கூடுது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து முந்நூற்றி எட்டு இன்ட்டு டென் இருக்குது, அதையும் காட்டிடுறேன். முந்நூற்றி பதினேழு கூடிக்கிட்டே போகுது, தெரியுதுங்களா? முந்நூற்றி ஏழில் வந்து ஸ்டாண்டர்டாக நின்றுருக்கு, இன்ட்டு டென்னு இருக்குது. ஓகேவா? இப்போ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற டிடிஎஸ் அளவு. நம்ம கலந்த தண்ணி இது வந்து நம்ம நைட்டு தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்மளோட பழைய சாதத்தில், மிஞ்சின சாதத்தில். அது மிக்ஸ் பண்ண பின்னாடி காலையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணுவோம். சரிங்களா? நைட்டு என்ன இருக்குன்னு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துட்டு, மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் காலையில் என்ன வருது அப்படின்னு சொல்கிறதையுமே செக் பண்ணலாம். ஓகேவா? முந்நூற்றி ஏழில் ஸ்டாப் ஆகிருக்கு. இன்ட்டு டென்னு அதுதான் முக்கியம். ஸோ நம்ம மதியம் பண்ண சாப்பாடு தெரியுதுங்களா? ஒரு பன்னெண்டரை மணியும் போல் தண்ணியெல்லாம் கலந்து வச்சுருந்தோம். கலந்த தண்ணி தான் இருக்குது பாருங்கள். இப்போ அவ்வளோதான், ஊற்றுறது தான். அவ்வளோதான், ஃபுல்லாக ஊற்றியாச்சு. தெரியுதுங்களா? இதில் எதுவுமே நம்ம கலக்க தேவையில்லை, அப்படியே மூடி வைக்கிறது தான். ஊற்றிட்டு அவ்வளோதான், இந்த மாதிரி கிண்டி மட்டும் விட்டுறணும். ஏதாவது கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்டு அப்படியே மூடி வைக்கிறது தான், வேறு எதுவுமே தேவையில்லை.
அடுத்த நாள் எடுத்தோம்னா, இந்த மாதிரி கமகமன்னு நமக்கு கஞ்சி கிடைக்குங்க. இதோட குவாலிட்டியவே பாருங்களேன். அப்படியே தண்ணி ஒயிட்டா ரொம்ப பியூரா இருக்கும். சூப்பரா இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். இதுக்கு ஏதாவது ஒரு கருவாட தொட்டு சாப்பிட்டோமா, அப்படி இருக்குங்க. இதுதாங்க ஒரிஜினலா கஞ்சி, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து ஏதோ ஒரு நெத்திலி கருவாடோ, இல்ல நகர கருவாடோ எதுனாலும் உங்கள்ட்ட என்ன கருவாடு இருக்கோ அத வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. அந்த கருவாட எப்படி எடுக்கிறதுன்னு கூட சொல்லி தரேன். இது வந்து நெத்திலி கருவாடுங்க. நம்மக்கிட்ட கூட நெத்திலி கருவாடு உப்பு இல்லாம எல்லாமே அவைலபிள் இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டா கூட நம்மளோட கான்டாக்ட் நம்பரான எண்பத்தாறு பத்து நாற்பது நாற்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு ஓகேங்களா? Eight six one zero four zero four double nine eight அப்படின்னு சொல்கிற ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ, இல்லை மெசேஜ் பண்ணியோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு நெத்திலி கருவாடு எப்படின்னா, இந்த மாதிரி தலையை பிச்சுட்டு எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷுங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த கஞ்சி செய்யும்போது கருவாடு செஞ்சு காட்டிடுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோலேயே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அந்த தலையை மட்டும் உடச்சி எடுத்துட்டு நமக்கு வந்து தேவையான அளவு நெத்திலி வந்து கிடச்சிரும். நம்ம நெத்திலியை வந்து உப்பு இல்லாமல் தான் ரெடி பண்ணுறோம். அதனால் சும்மா பச்சை தண்ணியில் போட்டு நீங்கள் கழுவுனா போதும். சுடு தண்ணி எதுவுமே தேவையில்லை. இப்போதைக்கு கீழே நம்மள்ட்ட பச்சை தண்ணி இருக்குது. லேசாக ரெண்டு மூணு அலசு மட்டும் அலசிக்கிறேங்க, சரிங்களா? ஏன்னா மேலே வந்து அசடுகள் ஏதாவது இருக்கும். அது போகிறதுக்காக தான், உப்பு போகிறதுக்காக இல்லை. ஏன்னா நம்ம உப்பே போட்டு நெத்திலி செய்ய மாட்டோம். உப்பு இல்லாத நெத்திலி தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு நெத்திலியை வந்து எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? ஏன்னா நெத்திலி வித்து பழைய கஞ்சி அல்டிமேட்டுங்க. மற்ற கருவாடை விட நெத்திலிக்கு அல்டிமேட்டு தான். ஸோ ஒரு சட்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நெத்திலி, சீரகம், வெள்ளைப்பூடு, ரெண்டு வத்தலுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சீரகத்தை போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ரெண்டு வத்தல், உங்களுக்கு ஏற்ற வத்தல் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கஞ்சி தான் சாப்பிட போகிறோம். காரமாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அது இந்த வத்தல் வந்து அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும் கஞ்சி குடிக்கும்போது. ஜஸ்ட் இது கூட என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலையுமே நீங்க வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. ஆட் பண்ணிட்டு லேசா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு ஒரு பூண்டு போட்டுக்கிறங்க. ஏன்னா பூண்டு போட போட நல்லது தான். ஏன்னா அ இப்போ வந்து அ நார்மலா ஒரு கருவாடுன்னு சொல்றது கேஸ் ஐட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம வந்து வெள்ளைப்பூடு சேர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எவ்வளோ வெள்ளைப்பூடு சேர்த்தாலும் அது ஃபைனலா வரும்போது அந்த வெள்ளைப்பூடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். ஜஸ்ட் எல்லாத்தையுமே இங்கே ஒரு நாலு தான் போட போறோம். வேறு எதுவுமே போட போறதில்ல. சீரகம், வத்தல், கருவேப்பிலை, பூண்டு ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறேங்க. கொஞ்சம் நேரம் வதங்கின பின்னாடி நம்ம அந்த கழுவி வச்சுருந்தோம்ல நெத்திலி, அதை அப்படியே போட்டுற வேண்டியதான். எந்த ஒரு உப்பு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்ல ஒரு ஆ தீ எரிய வச்சு, ஓகேங்களா, நல்ல ஒரு ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட்டு வதக்கிடுங்க. லேசாக கொஞ்சம் கலர் மாறும். கலர் மாறுற பின்னாடி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா கூட கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறங்க. இல்லை நார்மலாக வந்து இருக்கணும்னா கொஞ்சம் மீடியமாக இருக்கும்போது எடுத்துக்கிறேங்க. அதுக்கு கஞ்சியை வச்சு சாப்பிட்டு பாருங்க. அப்பா! நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ ஒரு கஞ்சி மட்டும்தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணது. பட் அந்த கஞ்சிக்கு கருவாடு இல்லைன்னா எப்படி? அதுக்காக தான் இதையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் கஞ்சி செய்கிறதும் கற்றுக்கலாம். எப்படி ஒரு நெத்திலியை ஈஸியாக, இதுதான் வந்து ஈஸியாக மீனவ இடங்கள்ல, அதாவது எங்களோட மீனவர் அ கிராமங்கள்ல இந்த மாரி தான் செய்வோம். இதாங்க ட்ரெடிஷ்னலா செய்றது. வேற எதுவுமே பொடிலாம் எதுவும் ஆட் பண்ணவே தேவையில்ல. இப்படி செஞ்சு கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ரொம்பவே நல்லாருக்குங்க. சரிங்களா? ஸோ கஞ்சிக்கும் கருவாடு தான். ஸோ உங்களுக்கு மறுபடியுமே சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ மூலியமா நீங்க கருவாடு எப்படி செய்றதுன்னு கத்துருப்பீங்க. நெத்திலி கஞ்சி எப்படி செய்றதுன்னு கத்துருப்பீங்க. கம்ப்ளீட்டா நீங்க செஞ்சு பார்த்துட்டு, இது எப்படி அவுட்புட் அவுட்புட் வந்துச்சு அப்படின்னு சொல்றதையுமே சொல்லுங்க. உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலும் நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. Eight six one zero four zero four double nine eight டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நான் மெசேஜ்லேயும் சொல்லிட்டேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. தவறாமல் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கஞ்சி யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இன்கேஸ் நான் தான் சொல்லி தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆம், நம்மளோட சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு. சரிங்களா? பாய் நண்பா.